அறம் செய விரும்பு, அறம் செய்ய விரும்பு. இது ஔவையார் எழுதிய ஒரு ஒருவரி பாடல். திருக்குறளோ இரண்டு வரிகள் இருக்கும். ஔவையார் ஒரு வரியிலேயே அவர் அதிகமான கருத்துக்களை எழுதிவிட்டார். ஏழு ஔவையார்கள் இருந்துள்ளார்கள். அதில் ஒரு ஔவையார்தான் இந்த அறம் செய விரும்பு. அவருடைய காலம் எதுவென்று தெரியாது. ஆனால் திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் என்ற அறம் என்ற ஒரு அதிகாரமும் அதில் இருக்கிறது. அறம் செய்ய விரும்பு. நாம் எதையெல்லாமோ விரும்புகிறோம். அதில் குறிப்பாக அறம் செய்ய வேண்டும். அறம் வேறு பொருள் தர்மம், நல்ல காரியங்கள், நல்ல செயல்கள். புத்தரும் இதை பற்றி சொல்லியுள்ளார். எனவே அறம் செய்ய விரும்பு, இது விருப்பமாக வைத்துக்கொண்டு நாம் செய்ய வேண்டும். எப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்பு வருகிறதோ அல்லது கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு அறம் செய்யலாம், தர்மத்தை போதிக்கலாம், தர்மத்தை சொல்லலாம், அவர்களுக்கு உதவலாம். அதுதான் அறம் செய்ய விரும்பு. விரும்பு என்று ஒரு கட்டளையிடுவது போலதான் இருக்கும். நீ விரும்பு என்று, நான் இந்த பெண்ணை விரும்புகிறேன் என்று சொல்வார்கள். அது காதல் இல்லவா? எனவே அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இப்படி தொடர்ந்து ஆனாவிலிருந்து அக்கண்ணா வரை அவர் எழுதியுள்ளார். அந்த அக்கு என்ற மூன்று புள்ளிகள் இருக்கக்கூடிய வார்த்தை அஹு என்பதை யாருமே பயன்படுத்துவது இல்லை. ஆனால் திருக்குறள் பல பாடல்களில் அந்த அக்கண்ணா என்ற சொல்ல மூன்று புள்ளிகள் வைத்துள்ளதை பயன்படுத்தியுள்ளார்கள். நமக்கு அது வழக்கில் இல்லாமல் போய்விட்டது என்பதையும் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.